இந்தா நான் ஃபோன் இதில் ஒரு 4 வீடியோ எடுத்துருக்கேன்.
ஆ.
இதில் ஒரு 4 வீடியோ உங்களுது தான் ஃபோனு.
புரியல.
உங்களுது தான் ஃபோனு.
மூச்சு பேச்சு எதுவும் வரக்கூடாது.
அப்படியா?
ஐயோ ஐயோ, நீ கூட காலி மாவனி,
ஆமாம், எந்த கிடையாது.
சரி சரி, எடுத்துட்டீங்களா?
அதா நீ கூட காலி.
எடுத்துட்டு எடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் எடுத்துருக்கீங்க. கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துங்க.
ஏய், யாருக்கு எப்படி நோனா எனக்கு நடக்குது? அவள் யாருக்கு
உந்தில் எடுத்துக்கிறியா இப்போ?
இது அந்த கந்தனோட உள்ள இருக்கார்ல, அவரோட ஃபோன் அது.
தங்கையா? அந்த கானகத்திலே ஆடு மாடு மேய்க்கிறாரு.
அவ்வளோதான், 4 நிமிஷம் தான்.
அந்த கோபால கண்ணன், அந்த எடையுடைய தங்கை அந்த திரௌபதி, அந்த திரௌபதியை இந்த துச்சாதனன் கோலாகலமாக இருக்க வேகத்தோடு வருகிறேன்.
ஓயோ புறப்பட்டீங்க ஆளு.
எப்படியே அப்படி சீறி வருகிறேனே. அப்படி இருந்தாலும் இன்னும் அவன் எங்கே பெண் பிறந்தவன்?
வேஸ்ட்டாக போகுது வீடியோ.
ஏய் ஏய்,
என்று இளவரசி வைக்கலாமாடா?
வைக்கக்கூடாது. ஓ,
அப்படி அவன் சொல்ல ஆகுமா? அப்படி அவன் சொல்ல ஆகுமா? அடிமையா போன அப்படி பேசுமா? நம்பின திருச்சிய திரௌபதி சொல்லலாமாடா?
சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
ஏய் ஏய்,
நம்ம நம்ம எப்படியாப்பட்ட ஆசாமி?
எப்படியாப்பட்ட சாமி?
டேய், புலி புலி புலி.
ஓ, ஏய்
அந்த பாண்டவர் என்னடா
ஏய், இந்த
இப்ப எடுக்கிற மாதிரி வாடா நீ இப்போ. டேய், ஆட்டா புலியை பூண்டாய் வந்து வெல்லுமா?
பொம்பளை ராவு காலத்துல முன்ன பின்ன அப்படி இப்படி படுத்துருக்கோம்.
ஆட்டா டேய் டேய், ஓ ஓ,
அதனால நீங்க மாற்றான் மனைவி இருந்தாலும் அவங்க அவங்கள மரியாதையா ஒரு பாகத்தை கொடுப்பாரு.
டேய் டேய், இந்த வாயற்படியிலேயே உட்கார்றான். ஏன்னு கேட்டீங்கன்னா, இதோ என்ன நேரம்?
ஆமா, இரவு நேரம்,
இரவு நேரம்.
இரவு ஜாம நேரம்.
அதிகால வேலை.
பெண்கள் எப்படி எப்படியோ கிரகத்திலே வீற்றிருப்பார்கள்.
ஆமா,
நம்ம போய் கது வச்சுட்டோம்னா அண்ணன் பொண்டாட்டி மட்டும் இல்ல, எங்க அண்ணன் பொண்டாட்டி பாடு முடியுமா இருக்குது.
யாரும் தெரியாது.
அதனால யாரும் தெரியாது. எப்படியா இருந்தாலும் வெளியே வந்துதான் ஆகணும். அதனால ஏன் மிருதங்காரா, இந்த வாயற்படியிலேயே மண்டிட்டு அமருவேன். யார் வராங்கன்னு பார்க்கலாம்.
இன்னும் வெளியே வரல.
ஆமா.
அதனால என்ன பண்ணலாம் தெரியுமா?
இரவு நேரத்துல இரவு நேரத்துல பொம்பளைங்க இப்படியே படுத்திருப்பாங்க.
ஓ ஓ ஆ அடாடா.
கதவு உடனே வச்சுக்கா, ரெண்டு மணியை பிடிங்கி உமாளுக்கு.
ஆ ஓ நாத்து மலை புடி.
கீழ்மலை கீழ்மலை.
வாய கொடுத்து சூத்த புண்ணாக்காத. டேய், இப்ப என்ன பண்ணலான்றா?
வண்டிட்டு கூட்டு பாரு, கூப்பிட்டு பாரு.
கூப்பிடலாமா? அவ அந்த திரௌபதி என்ன வேணும்?
திரௌபதியா அண்ணி ஆகணும்.
மதனி மதனி கூப்பிடலாமா?
மதுரை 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 ஆகணும். கூப்பிடு கூப்பிடு.
டேய் கூப்பிடலாமா?
ஏய் பொட்டிக்காரா அண்ணே.
ஆ மதனி மதனி ஓ மதனி. டேய், அண்ணனு மதனின்னு கூப்பிட்டா சவுண்ட் வரல. எங்க அண்ணன் எங்க அம்மா இருக்கிறாப்பா பானுமதி, அவ சவுண்ட் தான் கேக்குது.
பானுமதி
அடுக்கு அடுக்கு அடுக்கு.
அடக்கு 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 அடக்கு.
சரி, அண்ணனுடைய மனைவி என்ன வேண்டும்?
தாயாகணும் அண்ணி
அண்ணி அண்ணி கூப்பிட்டு பார்க்கலாமா?
கூட்டு பாரு கூட்டு பாரு.
அண்ணி அண்ணி ஓ அண்ணி.
அரசுண்ணி.
திரௌபதா திரௌபதா ஏய் திரௌபதா, ஆதாய் வந்து விட்டது.
மயிர் துண்ணா
இந்த ஊர்ல இருக்கிறவன் பீ துண்ணா.
என் காது எப்படிதான் கேட்டுச்சு?
டேய், எனக்கு என்ன கேட்டுச்சு தெரியுமா?
ஓ ஆ
மைத்துனா மைத்துனா ஓ மைத்துனா.
ஓ அப்படி கேட்டுச்சு உங்களுக்கு?
ஆமாண்டா, மைத்துனான்னு கேக்குதுன்னா ஏந்துங்கிறாங்க. ஏ திரௌபதா,
மருங்கு மரியாதை இல்லாம அட பொட்டல வந்தகத்தை கட்சி புத்தையில மைத்துனரே. அட பாவி,
டாய் டாய் பாவியா.
அட தொட்டா புலி உண்டாலே சூயா சபையில் என்ன
ஆ ஆ
அவளிட்டு வர சொன்ன விதம் நீ என்னவென்று சொல்வீரையா?
ஆ
ஐயோ கை வலிக்குதுடா.
அம்மா
ஒரு மாற்றான் மனைவி என்று பாராமல் மட்டு மருங்கு மரியாதை இல்லாமல் இப்படி வாடி போடி என்று பேசுகிறாயே, என்னை அழைத்தார் என்று சொல்கிறாயே, உன்னை யார் தான் கண்டார்?
ஆ மாட்டாட்டா. ஆ ஆ
உங்கள் அண்ணனை யார் தான் கண்டார்? நீ பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் பின்னமாக இருக்கிறது. அதே பாவி, அப்படியே இருந்தாலும் நீ வந்த வழி பார்த்து போடா.
டாய் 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 டேய், அந்த மதித்த திரௌபதியா நீதான், மதித்த திரௌபதியா நீதான் மானமுள்ளவனே. ஆனால் இதைத்தான் அனுபவிக்க வேண்டும். மனத்துணிச்சல் வேண்டாம், மறுவி கொள்வி நின்று கூட்டமாய் கொண்டு வந்து உன்னை சுருக்கென விடுவனம்மா.
வந்துட்டுக்கிறார் ஆளில.
திரௌபதா,
என்னடா பாவி சண்டால?
எனது அண்ணன் துரியோதனா உன்னை ராஜசபைக்கு இழுத்து வர சொன்னார்.
ஏய் ஏய்,
எழுந்து வா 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 வா.
என்னையோ என்னையோ தொட்டடாரி செய்யவே வைத்து தோற்றே.
முன்கை பதில் ஏய் திரௌபதா!
என் மன்னவர், என் மன்னவர் என்னை வந்து அழைத்திடுவார், வரவைத்திடுவார்.
ஏய் உமது தோற்று தம்பிமார்கள் தோற்றார், உன்னையும் தோற்றார். ஒடுங்கின எழுந்து ராஜசபைக்கு வா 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 வா.
என்னை வாராய் வாராய் அருகன் சுவாமியே, அருகன் சுவாமியே.